ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பார்சல் வந்திருக்கு. இந்த பார்சல் எங்கேருந்து வந்திருக்கு வாங்க பார்க்கலாம். இது வந்து இப்போ திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்குங்க. திருநெல்வேலியிலேருந்து நம்மக்கிட்ட வந்து ஒருத்தவங்க வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டாங்க. நானும் ஒரு ஆர்டர் கொடுத்தேன். நான் வந்து இது வந்து எனக்கு வந்த ஆர்டர் எதுவும் கிடையாது. நானாகவே வந்து அவங்க என்னென்ன மாடல்லாம் பின்ன தெரியும், அவங்களுக்கு என்னென்ன கலர் கூட எப்படி டிசைன்லாம் போட்டு பின்னுவாங்கன்றத மாதிரி எனக்கு மெசேஜ் பண்ண சொன்னால் அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அவங்க இந்த மாதிரி மாடல்லாம் நான் பி பின்னுவேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அப்போ இந்த கூடை மாடல்லாம் எனக்கு அனுப்புனாங்க. அப்போ நான் தான் பார்த்தேன், இந்த பூசணிக்காய் மாடலும் அந்த ஸ்டார் கூடை மாடலும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இதே போல் பின்னி நம்ம வந்து நம்ம ஊரில் சேல்ஸ் பண்ணால் சூப்பராக சேல்ஸ் ஆகும் என்னன்னு தெரியல. ஆனால் இதான் ஃபஸ்ட் டைமு. இதை நம்ம ஃபஸ்ட்டு சேல்ஸ் பண்ணி பார்ப்போம். நல்லா போச்சுன்னா அடுத்து அடுத்து அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்து இதே மாதிரி நம்ம பின்ன சொல்லலாம். அதனால் எனக்கு பூசணிக்காய் கூடையில் பத்து, ஸ்டார் கூடையில் ஒரு பத்து கூடை, மொத்தம் இருபது கூடை பின்னி கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆர்டர் கொடுத்தேன். அந்த ஆர்டர் அவங்க வாங்கி ஓகே நம்மக்கிட்ட ஒரு ரேட்டு பேசி அந்த ரேட்டு வந்து ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து கூடைகளை வந்து பொறுமையாக நிதானமாக அழகாக பின்னிருக்காங்க. கூடெல்லாம் சூப்பராக ஸ்ட்ராங்காக பின்னிருக்காங்க. இந்த கூடைகள்லாம் கல் மாதிரி நல்லா பின்னிருக்காங்க, அழுத்தமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பார்சலை நான் பிரித்து ஒவ்வொரு கூடையாக எடுத்து காமிக்கும் போதே உங்களுக்கு புரியும் கூடை வந்து எவ்வளோ தரமாக பின்னிருக்காங்க. உங்களுடைய ஒர்க்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஒவ்வொரு கூடையும் பார்த்திங்கன்னா கலர் வந்து காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கூடையும் வந்து நல்லா அழுத்தமாக கல் மாதிரி இருக்குது. கையில் தொடும் போதே அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்குது. கொரியர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பார்சல் வந்து நல்லா பண்ணி அனுப்பியிருக்காங்க. நான் சொன்ன கொரியரில் தான் அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து நேற்று அனுப்புனாங்க. எனக்கு உடனே எனக்கு இன்றைக்கி வந்துருச்சு கொரியரு. ஒரு இப்போல்லாம் வந்து கொரியர் வந்து டிலே பண்ணுறதில்ல, டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்துடுது. ரெகுலராக வந்து நம்ம கொரியர் அனுப்புறது போகிறது வர்றது இப்படி பண்ணுறதுனால என்னென்னு தெரியல, ஆனால் டக்குன்னு நம்மளுக்கு வந்துடுது. எனக்கு வந்து இவங்க வந்து இருபது கூடையை வந்து ரெண்டு பார்சலாக பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அட்டை பாக்ஸில் ஒன்று பண்ணியிருக்காங்க. மீதி ஒரு நாலு கூடையை வந்து சாக்கு பையில் வந்து நம்மளுக்கு பார்சல் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண்டும் ஒன்றா தான் எனக்கு வந்துச்சு. நான் என்ன நினச்சிக்கிட்டேன், நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஒரே டைமில் கொரியர் அனுப்புனதுனால இது வந்து வேறு ஊர்லேருந்து வந்திருக்கு, இது ஒருத்தவங்க வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அட்டை பாக்ஸை பிரித்து பார்த்ததும் அதில் மொத்தம் பதினாறு கூடை தான் இருந்துச்சு. அப்புறம் தான் எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இது என்ன பார்சலாக இருக்கும், இது எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த கோணி பையில் இருக்கிற பார்சலையும் எடுத்து பார்த்தேன். அது அவங்க தான் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதில் வந்து நாலு பூசணிக்காய் கூடையை வச்சு பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து ரெ இருபது கூடை, இருபது கூடையும் ரெண்டு பார்சலாக பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. பார்சலாக சூப்பராக ஸ்ட்ராங்காக தான் பண்ணியிருக்காங்க. பிரிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு ஒரு கூடையாக பூசணிக்காய் கூடை பாருங்கள், கலர்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இவங்க வந்து இந்த ஓஸ் மாதிரி பிளாக் கலரில் ஓஸ் அதை வச்சு நடுவில் வச்சு தான் போட்டிருக்காங்க. டிசைன் வந்து சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இப்போ ஒயர் கூட பின்னுறீங்கனாக்கா இந்த மாதிரி கூட இந்த மாதிரி மாடல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொன்றா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டிங்களா உங்களுக்கும் நிறையா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்களும் வீட்டிலேருந்து நிறைய சம்பாதிக்கலாம்.
உண்மையிலே சொல்லணும்னா இந்த அளவுக்கு இந்த கூடையை பின்னிருக்காங்கன்னா இவங்க உண்மையிலே திறமைசாலி தாங்க. இந்த அளவுக்கு திறமைகளை வச்சுட்டு இவங்க வந்து எப்படி இதை டெவலப் பண்ணணும்னு தெரியாமல் இருக்காங்களா, இல்லை அவங்க ஊரில் நிறையா பின்னி கொடுத்து நிறையா சேல்ஸ் பண்ணுறாங்களா என்னென்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது உண்மையிலே ரொம்ப திறமையான ஒரு விஷயந்தான். இந்த அளவுக்கு மாடல் டிசைன் இதெல்லாம் வந்து எப்படி போடுறாங்கன்னு எனக்கே வந்து ஓரளவுக்கு தான் வந்து கூடை பின்ன தெரியும். ஆனால் இந்த கூடைலாம் பார்க்கும்போது இதெல்லாம் நான் கற்றுக்கணுன்னா ரொம்ப கஷ்டம்தான் எனக்கு. இவங்களுடைய திறமையை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒயர்லாம் கட் பண்ணி அளவு எடுத்து சைஸ் சைஸாக எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். அதுவும் பொறுமையாக நிதானமாக அவங்க வந்து போட்டு எனக்கு எல்லாத்தையும் மொத்தமாக நான் கேட்ட மாதிரி இருபது கூடையை வந்து அழகாக கொரியர் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து எவ்வளோ அடி போட்டிருக்காங்கன்னா பதினெட்டு பூ வந்து கட் பண்ணியிருக்காங்கங்க. பதினெட்டு பூ கட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு வந்து ஒன்பது அகலம் வந்து ஒன்பது போட்டிருக்காங்க. நீளம் வந்து பதினெட்டு போட்டிருக்காங்க. அவங்க நல்லா டைட்டாக இறுக்கி இறுக்கி போட்டதுனால வந்து அந்த அடி வந்து சின்னதாக தெரியுது. நான் கூட சரி ஏதோ ஒரு பதினஞ்சு தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு எண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து பதினெட்டு வந்து போட்டிருக்காங்க. ஆனால் இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஆனால் இது எனக்கு நான் ஒரு ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன். இது எங்கள் ஊரில் ஓடுமா ஓடாதா, எப்படி இதை சேல்ஸ் பண்ண போகிறேன், ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எனக்கே கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஆனால் விரும்பி மக்கள் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பரவாயில்ல, நமக்கும் ஓரளவுக்கு லாபம் வந்து இதில் கிடைக்கும். கண்டிப்பாக நிறைய ஆர்டர் வந்து இந்த சிஸ்டருக்கு கொடுக்கலாம். நம்ம கொடுத்து நிறைய வந்து ஒயர் கூடைகளை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம் நம்ம ஏரியாவில். இந்த கூடை பார்த்திங்கன்னா இது ஸ்டார் கூடைன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், மாடலும் இது கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஆனால் இதுவும் கல் மாதிரி தான் இருக்குது. கூடை நல்லா ஸ்ட்ராங்காக பின்னிருக்காங்க. கலர் பாருங்கள், கலர் வந்து எத்தனை கலர் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். ஒயிட்டு, பிளாக்கு, பிங்க்கு இந்த மூணு கலர் கலந்து போட்டிருக்காங்க. இந்த டிசைனு, இந்த கலரு எப்படி சூஸ் பண்ணி எப்படி இது வந்து போட்டாங்கன்னு எனக்கே தெரியல. கூடை சின்ன கூடை தான், ஆனால் வந்து நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. இப்போ நான் ஒரு ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன் இதை. இது வந்து என்ன ரேட்டு வச்சு விற்கலாம் அப்படின்ற மாதிரி ரேட்டு தெரிஞ்சால் நீங்களே கூட கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த ரேட்டு வச்சு கூட நான் சேல்ஸ் பண்ணிப்பேன். ஆனால் இது வந்து உங்களுக்கு தேவைன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இந்த மாடல் கூடலாம் பிடிச்சிருக்கு தேவைனாக்கா நீங்களும் என்கிட்ட ஆர்டர் கொடுத்து இந்த கூடைகளை நீங்கள் வாங்கிக்கலாம். எனக்கு வந்து இப்போ வந்து நேற்று நிறையா கூடை தங்கியிருந்துச்சு. நேற்று ஒரே நாளில் கொஞ்சம் கூட சேல்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து இந்த பார்சல் வந்ததுனால இப்போ இவ்வளோ கூட வந்து நமக்கு வந்து இருக்குது இப்போதைக்கு. ஆனால் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நேற்று தான் ஒரு ஆள் வந்து புதுசாக ஒரு ஆள்கிட்ட சொல்லி நேற்றே வாங்கிட்டு போயிட்டாங்க. என்கிட்ட ஒரு பத்து கூட வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் அவங்க சேல்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் எனக்கு அமௌண்ட்டு போடுவாங்க. ஆனால் அவங்க எடுத்துகிட்டு போன உடனே ரெண்டு கூட சேல்ஸ் ஆச்சு. ரெண்டு கூடையும் வந்து சேல்ஸ் ஆன உடனே எனக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ அது ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிட்டு தான் இன்றைக்கி வந்து என்கிட்ட கூட வாங்கிட்டு போவாங்க. அப்போ இந்த கூட நிறையா வந்திருக்கு. இதில் ஒரு அஞ்சு ஆறு கூட கூட நம்ம அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பலாம்.
இந்த மாதிரி வந்து கூடைகள் சேர சேர வந்து நமக்கு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுற ஆளுங்களையும் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோன்னா நம்ம பிஸ்னஸ் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக போகுங்க. நான் ஏற்கனவே எல்லாருக்கும் வந்து ஆர்டர் ஒரு ஒரு ஆளுக்காக வந்து என்கிட்ட கேட்க கேட்க நான் வந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஒரு ஒரு ஆளுக்கும் பத்து கூடை இருபது கூடைன்னு கொடுத்துட்டே இருந்தேன். அவங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் டைம் எடுத்து பின்னி இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக எனக்கு வந்து கொரியர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம எதையுமே வந்து ஸ்டாப் பண்ணாமல் எல்லாமே கண்டினியூவாக வந்து பண்ணணுங்க. அதாவது நம்ம ஆர்டர் கொடுக்குறதையும் கண்டினியூவாக வச்சுக்கணும், அவங்க ரெடி பண்ணி நமக்கு அனுப்புகிறதையும் கண்டினியூவாக வச்சுக்கணும், நம்மக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணி நமக்கு அமௌண்ட்டு கொடுக்குறவங்களையும் நம்ம கண்டினியூவாக தொடர்ந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்தால் தான் நம்ம பிஸ்னஸ் வந்து நம்ம நினச்ச மாதிரி நல்லா ஒரு சூப்பரான ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வர முடியுங்க. இதில் வந்து நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் எடுத்து பண்ணுறது, நம்ம ஆர்டர் கொடுக்குறத நிறுத்துறது, கொஞ்சம் நாள் ஆகட்டும்னு சொல்லி நம்ம டைமை வேஸ்ட் பண்ணி ஒரு மாதம் ரெண்டு மாதம் இழுக்கடிச்சு அதுக்கப்புறம் ஆர்டர் எடுத்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வாங்கி அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணுறது, இது இப்படிலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிஸ்னஸ் வந்து டல்லாகிடும். நம்ம லாபமோ நஷ்டமோ எந்த கஷ்டம் இருந்தாலும் எல்லா கஷ்டத்தையும் நம்ம தாங்கிக்கிட்டு நம்ம ஒரு விடாமுயற்சியாக வந்து நம்ம வந்து இந்த பிஸ்னஸில் வந்து இந்த கூடைகளை வந்து நான் சொல்கிற மாதிரி எப்படி சேல்ஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வரணுங்க. அப்போ தான் வந்து நம்ம நினச்ச ஒரு சாதனையை நம்ம அடைய முடியும். இப்போ நான் அப்படி தான் வந்து எனக்கு பல கஷ்டங்கள் இருந்தாலும் அதில் அதாவது வெளியில் காட்டிக்காமல் நான் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஆர்டர் கொடுத்து அந்த ஆர்டரை வந்து நல்லபடியாக வாங்கி இதை வந்து நான் வந்து சேல்ஸ் பண்ணி இந்த அமௌண்ட்டை நான் பார்க்குறதுக்குள்ள நிறைய கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தில் காலை வச்சு இறங்கிட்டோம், அதனால் பின்வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஒயர் கூட பிஸ்னஸை இப்போ நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேங்க. முடிஞ்ச அளவு இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பார்க்காதீங்க, ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடைகள் எல்லாமே பாருங்கள், கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வந்து ஆரஞ்சும் ஆரஞ்சு இல்லை மேங்கோ எல்லோன்னு சொல்லுவாங்க, அந்த எல்லோவும் வயலட் கலரும் கலந்த மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நடுவில் நடுவில் அந்த பூ டிசைன்லாம் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. ஒரு சில கூடைகள்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்கட் not போட்டு போட்டிருக்காங்க. நடுவில் வந்து அந்த பிஸ்கட் not வந்து போட்டு டிசைன் டிசைனாக அப்படி போட்டிருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இதுவும் வந்து ப்ளூ கலர் தான். இதில் பாருங்கள் எல்லோ கலரில் பூ டிசைன் கொடுத்து இதுவும் டபுள் கலர் கொடுத்து சூப்பராக போட்டிருக்காங்க. நான் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் செக் பண்ணிட்டேன், சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு கூடைக்கும் கைப்பிடிலாம் பார்த்தீங்கன்னா மாடல் மாடலாக போட்டிருக்காங்க. இந்த கூடைக்கு பார்த்தீங்கன்னா டபுளாக வருது பாருங்கள், டபுளாக வந்து கைப்பிடி போட்டிருக்காங்க. மொத்தம் நாலு கைப்பிடி இருக்கிற மாதிரி இருக்குது. மெலிசாக வந்து அழகாக இருக்குது. கை பிடிக்க கொஞ்சம் நல்லா இருக்குது. ரொம்ப கஷ்டமாலாம் இல்லாமல் பிடிச்சி இப்படி தூக்கி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ரெண்டு ரெண்டு கைப்பிடி மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மாடலும் சூப்பராக இருக்குது. கூடை நல்லா பாருங்கள், அழுத்தமாக இருக்குது. எப்படியும் இது வந்து நம்ம ஏரியாவில் ஓடுமா என்னன்னு எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி கூடலாம் வச்சு சேல்ஸ் பண்ணதில்ல. எப்பயுமே சாதாரண கூடை தான் அவன் பின்னி வச்சு நான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், நல்லா ஓடிட்டு இருந்தது. இப்போ வந்து இந்த மாதிரி மாடல் மாதிரிலாம் வந்து போகுதா என்னென்னு பார்ப்போம். இப்போ இந்த கூடை பாருங்கள், இது பாருங்கள் நடுவில் நடுவில் வந்து பிஸ்கட் மாதிரி மாடல் வச்சு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆரஞ்சும் ஒயிட்டும் கலந்து போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது இதுவும். இது கைப்பிடி பார்த்தீங்கன்னா உருட்டு கைப்பிடி போட்டிருக்காங்க.
நம்ம போடுற கூடைக்கு, சாதா கூடைக்கு போடுற கைப்பிடி தான் அந்த மாடல் தான் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஒயிட்டும் ஆரஞ்சும் கலர் காம்பினேஷன் சூப்பராகவே இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது. இந்த மாதிரி பளிச்சுன்னு இருந்தால் நம்ம மக்கள் பார்த்த உடனே வாங்கிடுவாங்க. இந்த கலர் பாருங்கள், ஆஷ் கலரும் பிங்க் கலரும் கலந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி இருக்குது இது. இதுக்கும் கைப்பிடி பார்த்திங்கன்னா உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலர் பாருங்கள். இது வந்து பஞ்சு மிட்டாய் கலர் சொல்லுவோம், ரோஸ் கலர் தான், ரோஸும் ஒயிட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீனும் ப்ளூவும் கலந்த மாதிரி போட்டிருக்காங்க. டார்க் ப்ளூ போல இருக்குது. இன்னொரு கலர் பிங்க் கலரும் போட்டிருக்காங்க. மொத்தம் மூணு கலராக கலந்து போட்டிருக்காங்க. இந்த டிசைன் பாருங்கள், இப்படி ஒரு மாதிரி செக்குடு மாதிரி போட்டிருக்காங்க. அடியிலையும் பார்த்தீங்கன்னா அது கலர் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். மேலே வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். மேலே வந்து நல்லா ஸ்டார் மாதிரி பார்க்க நல்லா அழகாக இருக்குது. இதுக்கு வந்து கைப்பிடியும் வந்து டபுள் கலரில் போட்டிருக்காங்க. டபுள் கலரில் வந்து உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்காங்க. மூணு கலராக வச்சு போட்டதுனால இது கிளி பச்சை கலரில் போட்டிருக்காங்க. நல்லா வந்து சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது. இப்படி பளிச்சுன்னு இருந்தால் தான் நம்ம மக்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உடனே சொன்ன விலைக்கு டக்குன்னு வாம்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சும் ஒயிட்டும் கலந்து போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. எல்லா கூடையுமே சூப்பராக போட்டிருக்காங்க. ஸ்டார் கூடை பத்து, பூசணிக்காய் கூடை பத்து, மொத்தம் இருபது கூடை நம்ம ஆர்டர் கொடுத்துருந்தோம். இருபது கூடையும் பொறுமையாக அவங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து டைம் எடுத்து அவங்க அழகாக பின்னி அழகாக கொரியர் பண்ணி நமக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கூடைகளை வந்து நூற்றுக்கு நூறுன்ற மாதிரி எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியல. நான் ஒரு ஒரு கூடையாகவே ஃபுல்லாக எடுத்து பார்த்து செக் பண்ணிட்டேன். எல்லாமே வந்து ஒர்க்குன்றது தரமான ஒர்க்காக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுக்கு வந்து சொல்லலாங்க. நம்ம எந்த அளவுக்கும் குறை கண்டுபிடிக்க முடியல. இவங்களுக்கு இது இப்போ தான் ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம இவங்களோட திறமையை இப்போ நம்ம பார்த்துட்டோம். இனிமேல் இவங்களுக்கு அடுத்தடுத்து ஆர்டர் கொடுக்க நான் ரெடியாக தான் இருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து நானும் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரை வந்து எடுத்து அவங்க வந்து அழகாக நம்மளுக்கு வந்து இந்தந்த மாடல்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம ஒரு ஆர்டரே கொடுக்க முடியுது. அவங்களுக்கு எப்படி பின்ன தெரியுது என்ன நம்ம பார்த்துட்டு சரி பரவாயில்ல சூப்பராக பண்ணுறாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு என்ன திறமை இருக்குது, அவங்களுக்கு எந்தெந்த கூடலாம் பின்ன தெரியும்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நானும் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கேன். யாரையும் வந்து நம்ம ஒதுக்கக்கூடாது, யாரும் வந்து மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி நம்ம வந்து வேணான்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக அவங்களால என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய திறமையை பார்த்து அதுக்கு தகுந்த நம்ம ஆர்டர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நிறைய பேர் வந்து நம்மளால் வந்து பயனடைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக வந்து ஒரு ஆர்டரு ரெண்டு ஆர்டருன்னு சொல்லி இப்போ ஒரு மூணு ஆர்டரு நாலு ஆர்டரு முடித்து கொடுக்குறாங்க ரெகுலராக நமக்கு. இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒருத்தவங்களும் இப்போ வந்து ஒரு ஆர்டரு மூணு ஆர்டருன்னு சொல்லி வாங்கி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாமே நல்லா கூட பின்னுற திறமைசாலிகளாக தான் இருக்கிறாங்க. நல்லா வந்து சூப்பர் சூப்பராக வந்து எல்லா மாடலும் போடுறாங்க. ஆனால் அவங்களாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வீட்டை விட்டு வெளியில் போகாமல் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் தான் அவங்க. அவங்க திறமைகள் வந்து இப்போ இந்த வீடியோ மூலிமா இந்த மாதிரி பின்னி நம்மக்கிட்ட கொடுத்து இந்த வீடியோ பார்த்து இது மூலிமா அவங்க வந்து நிறையா வந்து ஆர்டர் வந்து அவங்களுக்கு வரும், கண்டிப்பாக வரணும்னு சொல்லி நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன்.
இப்போ என்னால் தான் இவங்க நல்லா இருக்கணும், எனக்கு மட்டும் தான் கூடை பின்னி தரணுன்றது எண்ணம் எனக்கு கிடையாது. இதை வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு அந்த கூடை பிடிச்சிருந்ததுன்னா இதேமாதிரி நீங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் டைரெக்டாக கூட அவங்கள்ட்ட கொடுத்துக்குங்க. கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுங்க, அவங்களோட திறமையை பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த பிஸ்னஸையே என்னால் வந்து தொடர்ந்து கடைசி வரைக்கும் செய்ய முடியுமான்றது எனக்கே ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா நான் ஏதோ சும்மா ஆரம்பித்தேங்க, ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு கூடையாக பின்னி நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன். ஆனால் இன்றைக்கி இந்த அளவுக்கு ரீச் ஆகி மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு நம்ம சேனல் வாங்கி இப்போ நிறைய பேர் வந்து நமக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்காங்க. இப்போ இதை பாதியிலே நம்ம நிறுத்தவும் முடியல. ஏன் நல்லா தானே போயிட்டு இருக்கு, சரி இதுவே கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நமக்கு வந்து ரெகுலராக வந்து ஒரு அஞ்சு பேர் நல்லா திறமையானவங்க நம்ம கையில் இருந்து பின்னுறாங்க. யார் எந்த ஆர்டர் கொடுத்தாலும் அதை வாங்கி நான் அவங்கக்கிட்ட கொடுத்தேன்னா அவங்க சூப்பராக பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் பண்ணி தராங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் இப்போ நம்ம வீடியோ பார்க்குற எத்தனையோ பேர் கடை வச்சுருக்கவங்க நிறைய பேர் பார்ப்பீங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி கூடலாம் வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் தரோம். நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இது மூலிமா நான் வந்து என்னை நம்பி உள்ள இத்தனை பேருக்கு வந்து ஒரு ஆர்டரை கொடுத்து ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து அவங்களுக்கும் மாதம் வந்து இவ்வளோன்னு சொல்லி ஒரு இன்கம் வந்து நம்ம கொடுக்க முடியும். இப்போ ஒரு ஆர்டர் கொடுத்தோன்னா மாதத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் தான் சம்பாதிப்பாங்க. அதுவே ஒரு மூணு நாலு ஆர்டர் நம்ம அவங்களுக்கு ரெகுலராக கொடுக்குறோன்னா அவங்க டக்கு டக்குன்னு பின்னி அவங்க திறமையாக தான் இருக்காங்க எல்லாருமே. அதனால் அவங்க நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறமையை வளர்த்துக்கலாம். அவங்க ஏன் அவங்க நாலஞ்சு பேரை வச்சு அவங்களையும் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸாக பண்ணலாம் இதை அவங்க. இப்போ வந்து நம்ம உலகம் வந்து ரொம்ப பெருசுங்க. இந்த உலகத்தில் மக்கள் தொகையும் ரொம்ப அதிகம். அதனால் வந்து நான் அந்த ஒயர் கூடையை வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, இதெல்லாம் வச்சு ஒரு பெரிய ஆளாக ஆகவே முடியாதுன்னு தயவு செஞ்சு மட்டும் தப்பாக நினைக்காதீங்க. இந்த ஒயர் கூடை பின்ன தெரிஞ்ச திறமையானவங்க எத்தனை பேர் இருக்கு. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வந்து உங்கள் திறமையை வந்து வெளியே கொண்டு வந்து தாங்க ஆகணும். ஏன்னா நீங்கள் வந்து நம்ம என்ன சாதாரண ஒயர் கூடை தானே, இதை வச்சு எப்படி சம்பாதிக்க முடியும்னு நினைக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி நம்ம உலகம் ரொம்ப பெருசு. நம்மளோட வீடு மட்டும்தான் நமக்கு வாழ்க்கை கிடையாது. நம்ம வீட்டையும் தாண்டி இந்த உலக இந்த ஊரையும் தாண்டி இந்த உலகன்றது ரொம்ப பெரிய லெவலில் இருக்குது. நம்ம ஒரு விஷயம் நினச்சோன்னா, அதுவும் பெண்கள் நம்மளாம் ஒரு விஷயம் நினச்சோன்னா கண்டிப்பாக சாதனை பண்ணலாங்க. இந்த ஒயர் கூடை சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பு வேணாலும் என்னை தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம் இருக்குது, நான் நிறைய கூட பின்னுவேன், நல்லா மாடலாக பின்னுவேன் சிஸ்டர், ஆனால் எப்படி சேல்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல, இது எப்படி கொண்டு போய் நம்ம வெளியில் கொடுக்கறது, எல்லாம் ரொம்ப அடிமட்ட ரேட்டுக்கு கேட்குறாங்க. நம்ம ஒரு ரேட்டு சொன்னால் அவங்க அதை விட கம்மியான ஒயர் காசு தான் கேட்குறாங்க தவிர அந்த ஒயரை பின்னி கொடுக்குற அதுக்கான கூலியை வந்து யாருமே நினச்சி பார்க்க மாட்றாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது சிஸ்டர் அப்படி தான் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அது நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம இந்த மாதிரி வாங்கி அவங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்கள திறமைக்கு ஏற்ற பணத்தை நம்ம கொடுத்துட்டு தான் நம்ம வாங்குகிறோம். ஒவ்வொரு கூடைக்கு என்ன ரேட்டுன்னு சொல்லி நியாயமாக ஒரு ரேட்டு பேசி அதை வந்து அவங்களுக்கு ரெகுலராக நம்ம ஒர்க்கை கொடுத்து ரெகுலராக அது மூலிமா அவங்களுக்கு வருமானத்தை கொடுத்தாலே போதும். அதனால தான் நம்மளை வந்து நிறையா பேர் வந்து இப்போ காண்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இதை வாங்கி நான் சேல்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இரநூறு இல்லை நூறு இப்படி தான் நிற்கிது. ஃபுல்லாக அந்த கொரியர் சார்ஜும் போயிடுது. அதை நான் ஏற்றுக்கிறதுனால அதில் போயிடுது. உண்மையிலே எனக்கு லைட்டாக மனசு கஷ்டம்தான் வருது. ஆனால் அந்த மனசு கஷ்டம் வரும்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, சரி பரவாயில்ல போங்க, நம்மளால நாலு பேர் நல்லா இருந்தால் போகிறாங்க, நம்ம வந்து இதை வச்சு தான் நம்ம வந்து பொழைக்கணும்னு நமக்கு அவசியம் கிடையாது. நமக்கு ஒரு படிப்பு இருக்குது, வேலை இருக்குது, நம்ம அதை வச்சு பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம ஒரு நல்ல எண்ணத்தில் ஆரம்பித்தோம், அது போல் வந்து அந்த நல்ல எண்ணத்துலேயே நம்ம கடைசி வரைக்கும் செய்வோம். இதில் வந்து நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் நம்ம லாபத்தை பார்க்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வந்து நம்மளை நம்பி வரவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும்னு சொல்லி தான் நான் இதை நினச்சி தான் நான் இதை வந்து ஆரம்பித்தேன். இது இப்போ வந்து நல்லா சக்ஸஸாக போயிட்டு இருக்குது. உங்களோட சப்போர்ட்டு தான். நீங்கள் எல்லாருமே நம்ம வீடியோ பார்க்குறீங்க தொடர்ந்து, எல்லாருமே இப்போ வர வர கமெண்ட் அதிகமாக பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. நம்ம சேனலும் சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்குது. இதே ஆதரவை கடைசி வரைக்கும் கொடுங்க. இது நானாக சேர்த்த கூட்டம் இல்லைங்க, இது தானாக சேர்ந்த கூட்டம் மாதிரி. நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் தான் இப்போ மெசேஜ் மூலிமா வந்து வந்து தான் நமக்கு வந்து நிறைய உறவுகளாக மாறி இன்றைக்கி நம்மக்கிட்ட காண்டாக்டில் இருக்காங்க. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இதே மாதிரி அவங்களும் பின்னி அவங்களும் வந்து சேல்ஸ் பண்ணி அவங்களும் ஒரு ஆர்டர் பிடிச்சி செய்கிற அளவுக்குலாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான வந்து ரேட்டு வச்சு எப்படி கொடுக்கறது, அமௌண்ட்டு தருவாங்களா தரமாட்டாங்களா, ஆன்லைனுன்றதால நம்ம ஒயர் கூட பின்னி அவங்களுக்கு கொரியர் அனுப்பி விட்டதும் அவங்க வந்து நமக்கு பணத்தை கொடுக்காம ஏமாத்திடுவாங்களா, இப்படிலாம் ஒரு சில பேருக்கு வந்து டவுட்டும் இருக்குது. உண்மையில அந்த ஒர்க்கை பற்றி அவங்களுக்கு தெரியல. ஆனால் சில பேர் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணி, சிஸ்டர் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் இருக்குது, இந்த மாதிரி அமௌண்ட்டு வந்து நம்ம கூட அனுப்பி விட்டதும் நமக்கு வந்து அமௌண்ட்டு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, ஏமாத்திடுவாங்களா, இது எப்படி சிஸ்டர் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி என்னை வந்து கேட்டாங்க. அப்புறம் நானும் அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில விஷயங்களை சொல்லி தான் கொடுத்தேன். ஏன்னா எல்லோரும் நல்லவங்களாக தான் இருக்காங்க, இருந்தாலும் ஒரு சில பேர் தான் வந்து இதில் வந்து ஏதாவது கொஞ்சம் வருவாங்க. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். எல்லாமே முன்னெச்சரிக்கை மாதிரி நம்மளும் முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் வந்து இந்த மாதிரி விஷயங்களை இப்படி பண்ணணுங்க அப்படின்னு சொல்லி நானும் சொல்லி கொடுத்தேன். அவங்களும் அது மாதிரியே ஃபாலோ பண்ணி okay sister, thank you sister சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்களும் வந்து இந்த பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிஸ்டர் வந்து அவங்க வந்து நமக்கு கூட ரெகுலராக பின்னி தராங்க. ஆனால் அவங்களுக்கு கால் பண்ணி ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு நூற்றி ஐம்பது கூடைன்னு சொல்லும் போது அவங்களால ஒண்டியாக பின்ன முடியாது. நூற்றி ஐம்பது கூடை வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்க ஒரு ஐம்பது கூடை பின்னலாம், நூற்றி ஐம்பது கூட பின்ன முடியாது. அந்த ஆர்டர் வாங்கி நம்ம எப்படி என்ன பண்ணுறது, சரி இந்த ஆர்டரையும் நம்ம விடக்கூடாது. உடனே அவங்களுக்கு என்னோடய ஞாபகம் வந்து என்னோட நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லி இப்போ எனக்கு வந்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து என்கிட்ட இத்தனை பேர் கூட பின்னி தர ஆள் ரெடியாக இருக்கிறதுனால இப்போ அந்த நூற்றி ஐம்பது கூடையை கூட நான் ஓகேன்னு சொல்லி நான் வாங்கி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்தேன்னா இப்போ இன்னும் ரெண்டு பேருக்கு வந்து ஒரு இன்கம் எக்ஸ்ட்ரா கிடைச்ச மாதிரி இருக்கும். இவங்களுக்கும் நம்ம ஆர்டர் வந்து டக்குன்னு முடிச்சு கொடுத்த மாதிரி இருக்கும். எப்படி பாருங்கள் அந்த சிஸ்டர்லாம் வந்து எவ்வளோ ஒரு நல்ல மனசோட நம்மளை வந்து சொல்லி நம்மக்கிட்ட வராங்க பாருங்க. அதான் நம்ம நல்லது நினச்சா நமக்கு நல்லதே தாங்க நடக்கும் கண்டிப்பாக. இது போல் வீடியோ பார்க்குற எத்தனையோ பேர் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்து பல்காக வரும், அப்போ வந்து ஐயோ நம்மளால் செய்ய முடியாதுன்னு சொல்லி தயவு செஞ்சு அந்த ஆர்டரை மட்டும் வேணான்னு சொல்லிடாதீங்க.
நீங்கள் நம்மள மாதிரி உள்ளவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி அந்த ஆர்டரை வந்து இப்போ எங்கள் ஆர்டரை வந்து பிரித்து செய்யுங்க. பிரித்து செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து லாபத்தை கூட ஷேர் பண்ணிக்கிங்க. ஆனால் நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்கிறதாங்க பெரிய விஷயம். அப்படி ஒரு ஆர்டர் கிடைக்கும் போது அது கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாங்கி எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. உண்மையில அது வந்து மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய திறமையை தான் இதில் வந்து நம்ம வந்து ஒரு திறமையை தான் வெளிப்படுத்துகிறோம் அந்த கூடை பின்னுற பிஸ்னஸில். அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது ஒரு மன திருப்தியாகவும் இருக்கும், மன நிம்மதியாகவும் இருக்கும். ஒரு நூறுரூபா இரநூறுபா அதில் லாபம் வந்தால் கூட மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதனால் யாரும் தயவு செஞ்சு அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய லெவலுக்கு கண்டிப்பாக வருவீங்க. தொடர்ந்து வந்து முயற்சியை வந்து கைவிடாமல் செய்யுங்க. இதனால் எந்த ஒரு ஹெல்ப் வேணாலும் கண்டிப்பாக என்னை வந்து காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.